ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது Mahabharata பார்க்குறோம். யுதிஷ்டர் எல்லாத்தையும் வெறுத்துட்டு நான் வனவாசம் போக போகிறேன் அப்படின்றான். பந்துக்களை கொன்றோம் என்று எண்ணி ரொம்ப மனவாடினான். துறவு பூண்டு வனம் சென்றால்தான் இந்த பாவம் நீங்கும் என்று தீர்மானித்து சகோதரர்கள்கிட்ட சொல்கிறான், ராஜ்யத்துலேயும் போகத்துலேயும் எனக்கு ரொம்ப பிரயோஜனம் இல்லை, எனக்கு பிடிக்கல, இந்த பூமியை நீங்கள் ஆளுங்க, நான் வனம் போகிறேன் அப்படின்னு யுதிஷ்டிரன் சொல்கிறான். அர்ஜுனன் இல்லறத்தின் சிறப்பையும் கிரகஸ்தனா சிரமத்தில் ஏற்படக்கூடிய புண்ணியங்களும் எடுத்து காட்டினான். பீமசேனன் கொஞ்சம் கடுமையாக கோபமாக பேசினான். சாஸ்திரங்களை குருட்டுமான பாடம் செய்து உண்மையான அறிவு பெறாமல் மந்த புத்தி படைத்தவனை போல நீங்கள் பேசுறது தகையாகாது. நீரும் பேசுகிறீர், ஏன் இப்படி பேசுகிறீர்? சத்திரியர்களுக்கு சந்நியாசம் கூடாது, கடமைகளை செய்து வாழ்க்கை நடத்துறது தான் அவங்களோட முறை அப்படின்னு பீமசேனன் கோபமாக பேசுகிறான். நகுலனும் கர்ம மார்க்கமே சிறந்தது, சந்நியாசம் சிரமமான வழி என்று தர்மபுத்திரனோடு வாதான. இப்படி அண்ணன் தம்பிங்க எல்லாருமே தர்மபுத்திரர்கிட்ட பேசுகிறாங்க. சகாதேவனும் இதே சொல்லி, எனக்கு தந்தை தாய் ஆச்சாரியார் உடன் பிறந்தோர் எல்லோரும் நீரே, எங்களை பொறுத்தருள்வீராக என்று மன்றாடினான். திரௌபதியும் பேசினா. திரௌபதியும் துரியோதனையும் அவனை சேர்ந்தவர்களையும் கொல்றது நம்ம நியாயம்தான், அதற்காக நீங்கள் வருத்தப்படக்கூடாது. அரசனுடைய கடமைகளில் தண்டனை விதிப்பதும் ஒன்று, அது ராஜ தர்மத்துக்கு தான் இன்றியமையாதது. தீச்செயல் செய்தவர்களை தண்டித்தீர், ஆகையால் நம்முடைய சோகத்துக்கு காரணம் இல்லை அப்படின்னு திரௌபதி சொல்கிறான். ராஜ தர்மத்தை நடத்தி இந்த பூமியை ஆளுவது உம்முடைய கடமை, சோகம் வேண்டாம் அப்படின்னு கூறுறான். பிறகு வியாசர் அநேக நியாயங்களையும் இதிகாசங்களையும் எடுத்து காட்டி தர்மராஜனை யுதிஷ்டனை சமாதானப்படுத்தி நகரத்துக்கு போய் ராஜபராபாரம் வகிக்க சம்மதிக்க வைத்தார். அஸ்தினாபுரத்தில் ராஜ அபிஷேகம் நடைபெற்றது. மறுபடியும் ராஜபாரம் வகிக்க ஆரம்பிப்பதற்கு முன் அம்பு படுக்கையில் தவம் செய்து மரணத்திற்காக காத்திருந்த பீஷ்மரிடம் சென்று யுதிஷ்டிரன் தர்ம உபதேசம் பெறுகிறான். பீஷ்மர் செய்த அந்த தர்ம உபதேசம் Mahabharata த்தில் சாந்தி பருவம் என்று மிக பெற்ற புகழ்பெற்ற பாகமாகும். நம்ம Mahabharata த்தை சுருக்கமாக தான் பார்த்துட்டு வரோம். யுதிஷ்டிரனுக்கு செய்ய வேண்டிய உபதேசம் எல்லாம் செய்துவிட்டு பீஷ்மர் உயிரை நீத்தார். பாரம்பரிய ஆச்சாரத்தின்படி யுதிஷ்டிரன் பிதாமகருக்கு கங்கா நதியில் இறங்கி உதகதானம் செய்தான். செய்துவிட்டு கரையேறி நின்றதும் நடந்து போன நிகழ்ச்சிகளில் எண்ணி தாங்காது துக்கம் மேலிடு வேடவனால் அடிக்கப்பட்ட யானை போல் பூமியில் திடீரென விழுந்தான். பீமன் தமையனை கட்டித் தழுவி ஆறுதல் மொழிகளை கூறினான். திருதராஷ்டிரனும் அப்போது யுதிஷ்டிரனை நெருங்கி, இவ்விதம் துயரப்படுதல் கூடாது, எழுந்திரு, சகோதரர்களுடன் நண்பர்களும் பூமியை ஆழ்வாயாக, அது உன் கடமை. நானும் காந்தாரியும் அல்லவா துயரப்பட வேண்டும்.
சத்திரிய தர்மப்படி நீ வெற்றி பெற்றாய். வெற்றி அடைந்ததனால் உண்டான கடமைகளை இப்போது செய். மந்த புத்தியில நான் விதுரனுடைய சொல்லை கேளாமல் பெரும் பிழை இழைத்தேன். துரியோதனுடைய அறிவற்ற சொற்களை கேட்டு ஏமாந்தேன். என்னுடைய 100 புத்திரர்களும் கனவில் கண்ட தனத்தை போல மறைந்து விட்டார்கள். இனி நீயே என் மகன், நீ துக்கப்பட வேண்டாம் அப்படின்னு திருதராஷ்டிரன் சொல்கிறான். பீஷ்மருக்கு ஜலகிரடை செய்துட்டு துயரத்தில் முழுகியிருந்த யுதிஷ்டனுக்கு vyasa bhagavan ஒரு கதையை சொல்கிறாரு. அவன் அந்த கவலையிலிருந்து அவனால் மீண்டு வர முடியாமல் போயிற்று. எப்பேற்பட்ட மனிதனையும் எவ்வளோ பெரிய அறிவாளியும் போராம எப்பவும் கெடுத்துரும். பிரகஸ்பதி தேவர்களுக்கே உபாத்தியார், சகல வேதங்களும் சாஸ்திரங்களையும் படைத்தவர். இந்த போராமையினால் ஒரு முறை அவர் பீடிக்கப்பட்டு அவமானப்பட்டார். பிரகஸ்பதிக்கு ஒரு தம்பி இருந்தார். அவர் பெயர் சம்ஸ்வர்த்தர். அவரும் ரொம்ப படித்தவர், நல்லவரும் கூட. அதனால் அவர் மேல் பிரகஸ்பதிக்கு போராம. நல்லவர்கள் பேரில் ஏன் இவர்கள் நல்லவர்களாக இருக்கிறார்கள் என்பது உலகத்தில் போராமை ஏற்படுத்துகிறது. இது விசித்திரமே ஆனாலும் உண்மை. சமவர்த்தரை பல விதத்தில் பிரகஸ்பதி உபத்திரம் தொந்தரவு கொடுக்கிறார். தமையனாரின் தொந்தரவு மிதமிஞ்சி போனபடியால் அதனின்று தப்பி பிழைப்பதற்காக சமவர்த்தர் பைத்தியக்காரனை போல நடித்து ஊர் ஊராக திரிந்து கொண்டு காலம் கழித்து வருகிறார் அந்த நல்லவர். இஷ்வாகு வம்சத்தை சேர்ந்த மருத்தன் என்ற அரசன் கைலாசநாதனிடம் வரம் பெறுவதற்காக கடும் தவம் செய்து இமயமலையில ஓரிடத்துல குவிந்து கிடக்கிற பொன் குவியலை வரமாக பெற்று அதை கொண்டு ஒரு பெரிய யாகம் செய்ய ஆரம்பித்தான். அந்த யாகத்தை நடத்தி கொடுக்கும்படி பிரகஸ்பதியை கூப்பிட்டான். மருத்த ராஜ யாகத்தை செய்து அதிக பெருமை அடைந்து விடுவான் என்று தேவர்களின் சார்பாக பிரகஸ்பதி பயப்பட்டு யாகத்தை நான் நடத்தி கொடுக்க மாட்டேன் என்று போராமையில் சொல்லிவிட்டார். அதன் மேல் மருதராஜா எப்படியோ விசாரித்து சம்சவர்த்தரை கண்டுபிடித்து அவரை யாகம் செய்ய கேட்டுக்கொண்டான். அவர் முதலில் மறுத்து பிறகு ஒப்புக்கொள்கிறார். இதன் மேல் அவரிடம் பிரகஸ்பதிக்கு போராமை இன்னும் அதிகமாயிற்று. எனக்கு பகைவனான இந்த சமஸ்வர்த்தன் மருத்துவனுடைய யாகத்தை செய்யப் போகிறான் என்று பிரகஸ்பதி எண்ணி எண்ணி அந்த போராமையினால் மிக இளைத்து போனார். நிறமாறி வெளுத்து போய் பரிதாப நிலையடைந்தார். தேவர்களுக்கெல்லாம் ராஜாவான இந்திரன் தேவர்களின் புரோகிதரான பிரகஸ்பதியிடம் நின்றான். சுவாமி, ஏன் இளைத்து நிற்கிறீர்கள்? சுகமாக தூங்குகிறீரா? பணியார்கள் உம்மை சரியாக விசாரித்து வருகிறார்களா? கவனித்துக் கொள்கிறார்களா? ஏவப்படாமல் உங்களுக்கு வேண்டியது எல்லாம் குறிப்பறிந்து செய்கிறார்களா? தேவர்கள் எல்லாம் உன்னிடம் சரியாக மரியாதையாக நடந்து வருகிறார்களா என்று ஏதாவது குறை நேர்ந்ததா என்று இந்திரன் கவலைப்பட்டு பிரகஸ்பதி கிட்ட கேட்கிறான்.
இதற்கு பிரகஸ்பதி, தேவராஜனே, நல்ல படுக்கையில் சரியாகத்தான் படுக்கிறேன். பரிச்சாரர்கள் அன்போடு தான் விசாரிக்கிறார்கள். தேவர்களின் பரிபாலனையிலும் எனக்கு ஒரு குறையும் இல்லை. பிரகஸ்பதியின் துக்கம் பேச்சையே அடைத்தது. ஏன் துக்கப்படுகிறீங்க? நிறெல்லாம் வெளுத்து உடம்பு இளைத்திருக்கிறீர்களே என்று இந்திரன் அன்போடு கேட்டான். பிரகஸ்பதி விஷயத்தை சொன்னான். சம்சவர்த்தன் ஒரு பெரிய யாகம் செய்ய போகிறான், அதனால் தான் இளைத்து போகிறேன். இந்திரன் ஆச்சப்பட்டான். பிராமணரே, நீ எல்லா இஷ்டங்களையும் அடைந்திருக்கிறீர். தேவர்களுக்கு புரோகிதராகவும் யோசனை சொல்லும் மகா புத்திமானாக இருக்கிறீர். சம்சவர்த்தனால் உமக்கென்ன தீமை உண்டாகக்கூடும்? ஒன்றும் இல்லையே, ஏன் போராமைப்பட்டு வீணாக துக்கப்படுகிறேன்னு இந்திரன் கேட்கிறான். இந்திரன் யோகியதைக்கு இவ்வாறு பிரகஸ்பதிக்கு ஞான உபதேசம் அவன் செய்ய போவது வியப்பாகும். ஏனென்றால் இந்திரனுடைய பழைய கதைகளெல்லாம் பிரகஸ்பதி எடுத்துக்காட்டி, உன்னுடைய பகைவன் விருத்தி அடைகிறான் என்று கேட்டால் நீ சும்மா இருப்பாயா? அப்படித்தானே நானும் எவ்விதமாக இந்த சம்சவர்த்தனை அடக்கி நீ என்னை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு வேண்டுகிறாரு பிரகஸ்பதி. இந்திரன் அக்னியை கூப்பிட்டு, நீ போய் அந்த மருதராஜன் யாகத்தை எப்படியா நிறுத்திட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான். அக்னி தேவன் சரி செய்கிறேன் என்று சொல்லி அக்னியை பற்றி சொல்ல வேணும்னா, போகும் வழியில் மரங்களையும் கொடிகளையும் எரித்து உலகம் நடுங்க பெரும் கர்ஜனை செய்து கொண்டு சென்றான். அரசனிடம் தேவ சொரூபத்தோடு போய் நின்றான். அக்னி தேவன் தன்னிடம் வந்ததைக் கண்டு ராஜாவுக்கு பேரானந்தம் பொங்கிற்று. கொண்டு வா ஆசனம், அர்க்கியம், பாத்தியம், பசு என்று ஆட்களுக்கு உத்தரவிட்டான். அக்னி தேவன் வந்த காரியத்தை தெரியப்படுத்தினான். நீ இந்த சம்சவர்த்தனை விட்டுவிடு, வேண்டுமானாலும் உனக்கு புரோகிதராக நான் பிரகஸ்பதியை கொண்டு வருகிறேன் என்றான். கூட அந்த சம்சவர்த்தர் இதை கொண்டு கடும் சினம் கொண்டார். அவர் சாஸ்திர நியமனப்படி பிரம்மச்சரியத்தை அனுசரித்து அபிரதமான சக்தியை அடைந்திருப்பவர். இந்த பேச்சை நிறுத்து, நான் கோபம் கொண்டு என்னுடைய கண்களால் உன்னை எரித்து விடுவேன், ஜாக்கிரதே என்றார். பிரம்மச்சரியம் நெருப்பையே எரிக்கும் தன்மையுடையது. சம்சவர்தர் சொன்னதை கேட்ட அக்னி பகவான் பயத்தினால் அரசமர இலையை போல் நடுங்கி இந்திரனிடம் திரும்பி போய் நடந்ததை சொன்னான். தேவராஜன் இந்த கதையை நம்பல. அக்னியே, நீதான் மற்றவர்களை எரிக்கிறாய், உன்னை வேறொருவன் பஸ்மமாக செய்வது இதென்ன வேடிக்கை அப்படின்றான் இந்திரன். அப்படி இல்லை தேவராஜனே, பிரம்ம பலமும் பிரம்மச்சரியத்தின் சக்தியும் உமக்கு தெரியாது என்று அக்னி தேவன் முன் காலத்தில் இந்திரனுக்கும் பிராமணர்களை ஏற்பட்ட அவதிகளையும் குத்தி காட்டி ஞாபகப்படுத்தினான். பிறகு இந்திரன் அக்னியை விட்டுவிட்டு ஒரு கந்தர்வனை கூப்பிட்டு, நீ மருத்தனிடம் என் தூதுவனாக சென்று சம்சவர்தரை விட்டுவிடச் சொல், இல்லாவிடில் என்னுடைய பகைமை பெற்று அவன் அழிந்து போவான் என்று அந்த அரசனுக்கு சொல் அப்படின்னு அறிவிக்க சொல்கிறான். அப்படியே அந்த கந்தர்வனும் தூதுவனாக மருத்தராஜா கிட்ட செய்கிறான்.
இந்திரன் சொன்னதை தெரியப்படுத்தி பயமுறுத்தினான். ராஜன் கேட்கவில்லை. மித்திர துரோகம் மகா பாவம், சம்சவர்த்தனை விட்டுவிட முடியாது. அதை கேட்ட கந்தர்வன், அரசே, இந்திரன் உன்மேல் வஜ்ராயுதம் வீசினான், நீ எவ்வாறு பிழைக்கப் போகிறாய் என்று கேட்டான். இவ்வாறு சொல்லும் போதே ஆகாயத்தில் இந்திரனுடைய இடி முழக்கம் கேட்டது. இந்திரன் யுத்தத்திற்கு வந்துவிட்டான் என்று அரசன் மிகவும் பயந்து சம்சவர்த்தனின் சரண் புகுந்தான். சம்சவர்த்தா, பயப்படாதே என்று அரசனுக்கு அபய வார்த்தை சொல்லி தன் தபோவலத்தை பிரயோகித்து யுத்தம் செய்ய வந்த இந்திரன் அடங்கி ஒடுங்கி சாந்த வடிவமாக யாகத்தில் கலந்து கொண்டான். அவியும் பெற்று போனான். பிரகஸ்பதியின் பிரயத்தனம் வீணாயிற்று. போராமை என்பது பொல்லாத பாவம், யாரையும் அது தீண்டும். சரஸ்வதியே தோல்வி அடையும் படிப்பை பெற்ற பிரகஸ்பதி கூட போராமைக்கு இரையானார் என்றால் நாம் சாதாரண மனிதர்கள் இந்த போராமை தீயில் வென்றால் நம்மளுடைய எது என்னாகும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி vyasa bhagavan யுதிஷ்டனுக்கு இந்த கதையை சொல்றார். அடுத்ததுல நம்ம உதங்கரை பற்றி பார்க்கலாம் அடுத்த ஒரு பதிவில். நன்றி, வணக்கம்.